அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். சனி வக்ரம் யோக பலன் பெறும் ராசிகள். சனி வக்கரத்தால் யோக பலன் பெறக்கூடிய ராசிகள் என்ன? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம், அதாவது நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை சனி வக்கரகதியில கும்பராசியில இருக்காரு. அதனால யோக பலன் பெறக்கூடிய ராசிகள் என்ன? இந்த இந்த அஞ்சு மாசத்துக்கும் எந்தெந்த ராசிகளுக்கு யோக பலன்கள் அதிகமாக நடைபெறும், அவர்களுக்கு எப்படிப்பட்ட யோகங்கள் நடைபெறும் என்பதை பற்றி இந்த காணொலியில பார்ப்போம். பொதுவாக வக்ரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, சூரியனுடைய கதிர்வீச்சிலிருந்து விலகி நிற்பது. சூரியன் தான் நவகிரகங்கள்ல ராஜா. அந்த அவர்களுடைய நவகிரக சட்டத்திலிருந்து விலகி நிற்கிறது. அதாவது ஒவ்வொரு கிரகம் பலன் கொடுக்கணும்னா காரகத்துவ அடிப்படையில் ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுக்கும், தன்னுடைய ஆதிபத்திய அடிப்படையில் ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுக்கும். ஆக வக்கரம் அடையும் பொழுது ச அதாவது கிரகம் தன்னுடைய காரகத்துவத்தோடைய பலனை க பலன் வந்து நடைபெறாது, ஆதிபத்திய பலன்கள் நடைபெறும். அப்போ என்னன்னா சனியுடைய காரகத்துவம் என்ன? வலி, வேதனைகள், துக்கம், துயரம், இந்த மாதிரியான காரகத்துவம் தான் சனியுடைய காரகத்துவம். ஆக அப்போ சனி எப்படி வேலை செய்ய போறார்? இந்த அஞ்சு மாசமும் பன்னெண்டு இந்த பன்னெண்டு ராசிக்கும் தன்னுடைய காரகத்துவ பலன் இல்லாமல் ஆதிபத்திய பலன்களை கொடுக்க போகிறார். எந்த ராசிக்கு எந்த எத்தனாவது ஸ்தானமாக வரார் அப்படிங்கிறத பொறுத்து பலன் கொடுக்க போறாரு. அதோட கூட அந்த ராசிநாதனுக்கு பகையா நட்பாங்கிறத பொறுத்தும் பலன் கொடுக்க போறாரு. அப்படி பலன் கொடுக்கக்கூடிய இந்த வக்கர காலத்துல ஆனி மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் எந்தெந்த ராசிகளுக்கு யோக பலன்கள் அதிக அளவில் நடைபெறும் என்பதை பற்றி இந்த காணொலியில பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பொதுவாக ரிஷபராசி ரிஷபராசிக்கு ரிஷபராசியின் அதிபதி யாருன்னா சுக்கிரன். இந்த சுக்கிரனுக்கு சனி நட்பு கிரகம். ஆக ரிஷபராசிக்கு சனி இப்போ எங்க இருக்கார்? பத்தாம் இடத்துல இருக்கார். தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம்னு இருக்கார். ஒன்பதாம் இடத்துக்கும் அவர் தான் அதிபதி. பாதக அதிபதியாக இருந்தாலும் கூட அவர் ரிஷபராசியின் நட்பு கிரகம். அதுவும் பத்தாம் இடத்துல இருக்காரு, தொழில் ஸ்தானத்துல இருக்காரு. தொழிலை வளர்த்தக்கூடிய, அதாவது தொழில் ஸ்தானம் பத்தாம் இடம், தொழில்காரகன் சனி. அப்ப தொழில்காரகன் தொழில் தொழில் ஸ்தானத்துல இருக்கும் பொழுது தொழில் சம்பந்தமான நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதாவது புதிய தொழில் தொடங்குதல், தொழிலை விரைவுபடுத்துதல், தொழிலிலே வருமானங்கள் பெறக்கூடிய அமைப்பு, தொழிலிலே வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி தொழிலிலே லாபம் பெறக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே இந்த ஐந்து மாத காலத்திலே இருக்கும். ரிஷபராசிகளுடைய ரிஷபராசியிலே சஞ்சரிக்கக்கூடிய அந்த ஜென்ம குருவுடைய மன அழுத்தமும் கொஞ்சம் குறைவுபட்டு காணப்படும் இந்த ஐந்து மாத சனி வக்கர காலங்களிலே, ஆனி மாதம் பதினஞ்சு முதல் ஐப்பசி மாதம் இருபத்தஞ்சு வரை. அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சனி எட்டு ஒன்பதுக்கு அதி அதிபதி ஒன்பதாம் இடத்திலே சஞ்சரிக்கிறார். ஆக ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம். மிதுன ராசியின் அதிபதி புதன். இந்த புதனுக்கு சனி நட்பு கிரகம். ஆக ஒன்பதாம் இடத்து பலன்கள் சிறப்பாக நடைபெறும். பாக்கியங்கள் வந்து சேரும். தந்தை வழி ஆதாயங்கள், அனுகூலங்கள் இருக்கும். தந்தை மகன் வழி உறவு சிறக்கும். அதே போல் உயர்கல்வி பெறக்கூடிய அமைப்பு, வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய அமைப்பு, வெளிநாடு சென்று தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு, வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகளிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, உயர்கல்வி நான் தான் நினைச்ச படிப்பை பெறக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே சிறப்பாக இருக்கும். இந்த ஒன்பதாம் இடத்து சஞ்சரிக்கக்கூடிய சனி இந்த வக்கர காலங்களிலே. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்கு ஆறாம் இடத்திலே சஞ்சரிக்கிறார். ஐந்துக்கும் ஆறுக்கும் உடையவர் ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். ஆறாம் இடம் என்பது நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடன் மட்டுமல்ல, உத்தியோகஸ்தானம், போட்டித் தேர்வுகளிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு ஆறாம் இடம். அது மட்டும் கிடையாது, ஆறாம் இடங்கிறது போட்டித் தேர்வு, காம்படிஷன் எக்ஸாமில் பாஸ் பண்ணக்கூடிய அமைப்பும் ஆறாம் இடம் தான். அதே போல் ஆறாம் இடம் உத்தியோகம், ஆறாம் இடம் வருமானம், அதாவது மற்றவங்கக்கிட்ட வேலை செஞ்சு பெறக்கூடிய வருமானம் ஆறாம் இடம். அதே போல் ஆறாம் இடம் எதிரிகளை வெற்றி பெறக்கூடிய இடம் ஆறாம் இடம், நோய்களை வெற்றி பெறக்கூடிய அமை இடம் ஆறாம் இடம். ஆக ஆறாம் இடத்து பலன் சிறப்பாக இருக்கும். அதாவது எதிரியை வெற்றி கொள்ளக்கூடிய அமைப்பு, கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கெல்லாம் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, அந்த அதை வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே போல் த மாமன் அத்தை வழி உறவுகளால் லாபங்கள் பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். அவர்கள் வழி ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். போட்டித் தேர்விலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே போல் இந்த ஆறாம் இடம் உத்தியோகம், புதிய உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். வேலை தேடுபவர்களுக்கு, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பாகவும் இந்த ச சனி வக்கர காலம் ஆணி பதினஞ்சு முதல் ஐப்பசி இருபத்தி ஒன்பது தேதி வரை சனி கன்னிராசிக்காரர்களுக்கு நடைபெறும். அடுத்ததாக துளாராசி. துளாராசிக்கு ஏக அதிப யோகாதிபதி சனி. நான்குக்கும் ஐந்துக்கும் உடையவர் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். அப்போ ஐந்தாம் இடங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். ஐந்தாம் இடம் தந்தையின் தந்தை, மேடை பேச்சு, பதவி ஸ்தானம், விளையாட்டு ஸ்தானம். ஆக புதிய அதாவது குழந்தை பிறப்பு இருக்கும். குழந்தை புத்திர குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பிறப்பு இருக்கும். அதே போல் ஐந்தாம் இடம் பூர்வ பூர்வீகம் சம்பந்தமான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பூர்வீகம் சம் பூர்வீகத்தால் லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே போல் விளையாட்டு போட்டிகளிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கும். கௌரவ பதவி வந்து சேரக்கூடிய அமைப்பாக இருக்கும். அஞ்சாம் இடம் கௌரவ பதவி, கௌரவ பதவி வந்து சேரக்கூடிய அமைப்பாக இருக்கும். தன்னுடைய சிந்தனை செயல்திறன் தெளிவாக இருக்கும். சிந்தனையும் செயல்திறனும் தெளிவாக இருக்கும். இந்த சனி தாமதம் இல்லையா, அந்த தாமதம் இல்லாமல் எல்லாம் ஸ்பீடாக நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இந்த அஷ்டம குருவுடைய பலனும் கொஞ்சம் குறைபடும். அடுத்ததாக தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்திலே மூன்றாம் இடத்திலே இருக்கிறார் சனி. இரண்டுக்கும் மூன்றுக்கும் உடையவர். ஆக மூன்றாம் இடத்திலே சனி இருக்கும் பொழுது இந்த வக்கர காலங்களிலே மூன்றாம் இடம் என்பது முயற்சி, புதிய நம்ம எடுக்கக்கூடிய ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுக்கக்கூடிய முயற்சி வந்து மூன்றாம் இடம். அப்போ தடை, சனினாலே தடை. ஆனாலும் மூன்றாம் இடத்துல இருக்கும் பொழுது இந்த வக்கர காலங்களில் தடை இல்லாமல் புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். அதே போல் இளைய சகோதர வழி லாபங்கள் பெருகும். புதிய தகவல் வந்து சேரும். எல்லாமே துரிதமாக நடைபெறும். தைரியம் பிறக்கும். புதிய தைரியம் உற்சாகம் பிறக்கும். வெற்றி பெறக்கூடிய வெற்றி இடம் மூணாம் இடம், வெற்றி எதிலும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல் இந்த மூன்றாம் இடத்து பலனாக இந்த சுற்றி இருக்கிறவங்களுடைய அனுகூலங்கள் பெருகும். இது வரைக்கும் சண்டை சச்சரவாக இருந்தாலும் சுற்றி இருக்கிறவங்களும் சப்போர்ட்டாக இருப்பாங்க.
நீண்ட நாளாக எதிர்பார்த்திருந்த ஒரு நல்ல செய்தி வந்து சேரக்கூடிய அமைப்பாக இருக்கும். தகவல் தொடர்பு சம்பந்தமாக, பத்திரப்பதிவு சம்பந்தமாக, ஒப்பந்தங்கள் சம்பந்தமான புதிய முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்கு ஏழரை நாட்டு சனி பாத சனியாக நடந்துகிட்டு இருக்கார். ஆனால் பாத சனியோடைய பலன் இல்லாமல் சனி தன்னுடைய ராசிநாதனாக செயல்படக்கூடிய காலமாக இந்த சனி வக்கர காலம், அதாவது ஆனி மாதம் பதினஞ்சு முதல் ஐப்பசி மாதம் இருபத்தஞ்சாம் தேதி வரை நடைபெறும். ஏன்னா சனி இரண்டாம் இடத்து அதிபதி, ராசி அதிபதி இரண்டாம் இடத்து அதிபதி. அப்போ ரெண்டாம் இடம் வாக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய நிலை, போன பணம் கொடுத்தது திருப்பி வரக்கூடிய அமைப்பு, அல்லது கேட்ட இடத்துல கடன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, கொடுக்கல் வாங்கலில் உள்ள பிரச்சனை முடிவுக்கு வரும், குடும்ப சண்டைகள் அகலும். ஏன்னா குடும்பஸ்தானம் ரெண்டாம் இடம் தான். அதே போல் உடல் ஆரோக்கியம் பெருகும். ராசி அதிபதி அவர் தானே, ஆரோக்கியம் பெருகும். மனசு மனசும் உடலும் தெளிவாக இருக்கக்கூடிய அமைப்பாக இந்த வக்கர காலங்கள் இருக்கும். ஏன்னா ராசிநாதனா சனி செயல்படும் பொழுது. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு ஜென்மத்திலே இருக்கார். ஜென்ம சனியாக இருந்துட்டு இருந்தார். இந்த வக்கர காலங்களில் ஜென்ம சனியின் தாக்கம் குறையும். ஏன்னா காரகத்துவம் அந்த வலி வேதனை துக்கத்துயரம் குறைஞ்சி ராசிநாதனா செயல்படுவார். ராசிநாதன் ராசியிலே ஆட்சிங்கிற ரூல்ஸ் செயல்படும். அப்போ ராசிநாதன் ராசியிலே ஆட்சி வரும்போது எல்லாத்தையும் எதையும் சமாளிக்கக்கூடிய சக்தி பிறக்கும், எதையும் தாங்கக்கூடிய இதயம் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த சனினா இரும்பு இல்லையா, அந்த வைராக்கியம் பிறக்கும் அந்த மாதம். அதாவது எதை எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் விடு அப்படிங்கிற மாதிரியான அந்த மன தைரியம் பிறக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். சனி ராசிநாதனாக செயல்படும் போது எல்லாத்தையும் பார்த்துக்கக்கூடிய அந்த ஆற்றல், சக்தி, தைரியம், உற்சாகம் பிறக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் இந்த ஆனி மாதம் பதினஞ்சு முதல் ஐப்பசி மாதம் இருபத்தஞ்சாம் தேதி வரை. அடுத்ததாக மீனராசி. மீனராசிக்கு மீனராசி அதிபதி யாருன்னா குரு. இந்த குருவுக்கு சனி இந்த சமமான கிரகம். அப்போ நற்பலனை வழங்குவார். இதுவரை விரயச்சனியாக இருக்கார் ஏழரை நாட்டு சனியில். அந்த விரயங்கள் கட்டுக்குள் வரும், விரயங்கள் குறையும். தொ வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் எல்லாம் கைகூடக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல் கட்டில் சுகம் கிடைக்கும். கணவன் மனைவி அன்னோன்சியம் பெருகக்கூடிய அமைப்பாக இருக்கும் இந்த ச ஆனி மாதம் பதினஞ்சு முதல் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை. ஆக மீனராசிக்காரர்களுக்கும் சனி இந்த இதுவரை கட்டுக்கடங்காத போன விரயங்கள் கட்டுக்குள் வரக்கூடிய அமைப்பாக இருக்கும். வெளிநாடு சம்பந்தமான முயற்சியை வெற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். தூக்கஸ்தானம், அதாவது தூங்கக்கூடிய அமைப்பு பன்னெண்டாம் இடம் இல்லையா, ஆக நிம்மதியான தூக்கம் வரக்கூடிய அமைப்பாக இருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு. ஆக இந்த எட்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த சனி வக்கர காலம் என்பது ஒரு பொற்காலம். இதை சரியாக பயன்படுத்தி இந்த ச எந்த ஸ்தானத்தில் இருக்கோ அது சம்பந்தமான கா வேலைகளை செய்து வாழ்க்கையில் வெற்றி பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.